ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து mutton gravy simple டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து குக்கர்லேயே தாளித்து விட்டுடலாம். அதுக்கு வந்து குக்கர் வச்சுக்கின்னு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு. ரெண்டு க ஏல ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். ஏலக்காய் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம் ரெண்டு. அது கூடவே ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம், மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து மட்டன் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு கிலோ இருக்குது மட்டனு. இப்போ மட்டனை வந்து அந்த எண்ணெயில் நல்லா சேர்த்து நல்லா வதக்கலாம். உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். மட்டன் வந்து நல்லா அந்த எண்ணெயில் நல்லா ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ நல்லா அந்த டேஸ்ட் கொடுக்கும் கிரேவி வந்து. பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நான் நல்லா வதக்கின்னுக்கிறேன். இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுடலாம். இப்போ இது வந்து மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு. இது வந்து மட்டன் மசாலா, உங்களுக்கு எது வேணாலும் போட்டுக்கலாம். அது ஒரு ஒன்றரை ஸ்பூனு. இது குழம்பு மிளகாய்த்தூள், இது ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப சிறுசாக நம்ம கட் பண்ணின்னுக்கிறேன். இந்த அளவு கட் பண்ணிக்கோங்க, அந்த கிரேவி ரொம்ப நல்லா வரும், அதனால தான். இப்போ இது நல்லா வதக்கலாம். நான் தக்காளி போட்ட உடனே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கலாம்.
பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. நல்லா அஞ்சு நிமிஷம் வரைக்குமே வதங்கியாச்சு. போதும் இந்த அளவுக்கு வதங்கினாக்க. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுடலாம் கொஞ்சமாக. இப்போ இது வந்து மட்டன் வந்து வேகிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி வந்து அந்த மட்டன் நல்லா முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா மட்டன் கொஞ்சம் இதுவாக கெட்டியாக இருக்கும், அது வேகிறதுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கின்னு குக்கர் மூடி போட்டுட்டு நல்லா ஒரு மூணு விசில் நல்லா வரணும். இப்போ இது வந்து நெய் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன், லாஸ்ட்டாக போட்டுக்கிறேன். ஆனால் அந்த நெய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நெய் போடாதீங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். இது ஒரு மூணு விசில் வந்தால் போதும். மூணு விசில் வந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மிலே வைக்கணும். அப்போது அந்த ஆட்டுக்கறி ரொம்ப நல்லா வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ எப்படி இருக்குதுன்னு. இதை பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.